V R Knowledge AtoZ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கு கோரிக்கை அல்லது புகார் மனு எழுதி அனுப்புவது எப்படி என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற லேட்டஸ்ட் வீடியோஸ்க்கான அப்டேட் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
சிஎம் ஹெல்ப்லைன் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முதலமைச்சரிடம் உங்களுடைய குறைகளை தெரிவிக்க இந்த கட்டணமில்லா தொலைபேசி எண்ணான ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகளை பதிவு செய்யலாம். அல்லது ஆன்லைன் மூலமாகவும் உங்களுடைய குறைகளை பதிவு செய்யலாம். ஆன்லைன் மூலமாக புகார் அளிப்பது எப்படி என்பதை பற்றி ஏற்கனவே இரண்டு வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதற்கான வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நாம் இந்த வீடியோவில் உங்களுடைய புகாரை ஒரு வெள்ளைத்தாளில் கைப்பட எழுதியோ அல்லது கம்ப்யூட்டரில் டைப் செய்தோ அனுப்புவதற்கான ஃபார்மேட்டை தான் இப்போது பார்க்க இருக்கிறோம். அதற்கு முதலில் அனுப்புனர்னு டைப் பண்ணிட்டு அல்லது எழுதிட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பா பெயர், உங்களுடைய முகவரியில் கதவு எண், தெரு பெயர், ஊர் பெயர், மாவட்டத்தின் பெயர், அஞ்சல் குறியீட்டு எண் மற்றும் மொபைல் நம்பரையும் டைப் பண்ணிக்கங்க. அடுத்து பெறுநர்னு டைப் பண்ணிட்டு உயர்திரு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், முதலமைச்சர் தனிப்பிரிவு, தலைமைச் செயலகம், சென்னை ஆறு லட்சத்தி ஒன்பது என்று டைப் பண்ணிக்கங்க. அடுத்து மதிப்பிற்குரிய ஐயான்னு டைப் பண்ணிட்டு அதற்கு கீழே பொருள்னு டைப் பண்ணிக்கங்க. இந்த பொருளில் உங்களுடைய கோரிக்கை அல்லது புகாரை சுருக்கமாக இரண்டு அல்லது மூன்று வரிகளில் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கங்க. எக்ஸாம்பிளுக்கு வேலை வேண்டி விண்ணப்பம் அல்லது நிலம் ஆக்கிரமிப்பு, அதை மீட்டு தரக்கோரி என்பது போன்று உங்களுடைய புகாரை சுருக்கமாக இந்த பொருள் என்னும் இடத்தில் டைப் பண்ணிக்கங்க. அடுத்து வணக்கம், நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன் என்று டைப் பண்ணிட்டு உங்களுடைய கோரிக்கை அல்லது புகாரை இந்த இடத்துல முழுமையாக டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணி முடிக்கும் பொழுது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வேலை வேண்டி விண்ணப்பிக்கிறீர்கள் என்றால் எனக்கு வேலை வழங்கிட பரிந்துரை செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்பது போன்று டைப் பண்ணிட்டு நன்றின்னு சென்டரில் டைப் பண்ணிக்கங்க. அடுத்து இப்படிக்கு என்று டைப் பண்ணிட்டு உங்களுடைய கையெழுத்தை இந்த இடத்துல போட்டுக்கங்க. அடுத்து உங்களிடம் புகார் சம்பந்தமான டாக்குமெண்ட்டுகள் இருந்தால் அதை இந்த இடத்துல இணைப்பு நகல்கள் என்று டைப் பண்ணிட்டு ஒவ்வொரு நகல்களின் பெயரையும் வரிசையாக டைப் பண்ணிக்கங்க. இதில் என்னென்ன மாதிரியான குறைகளை பதிவு செய்யலாம் என்றால், அரசு நல திட்டங்கள் அல்லது அரசு வழங்கிடும் உதவிகளை பெற தகுதிகள் இருந்தும் அதை பெறுவதில் தடைகள் இருந்தால் என்ன தடை உள்ளது என்பதை புகார் எழுதி அனுப்பலாம். அடுத்து குடிமக்கள் தொடர்பான பிரச்சனை, அரசு மற்றும் பொது சொத்துக்களுக்கு சேதம் நேர்ந்தால், தெருவிளக்கு பிரச்சனை, கால்வாய் அடைப்பு பிரச்சனை, தண்ணீர் தேங்குதல் போன்று என்னென்ன பிரச்சனைகள் உள்ளதோ அதை நீங்கள் புகாராக தெரிவிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.